வெற்றியழகன் ஐயா வந்திருக்கிறார். அவரை உங்கள் அனைவரின் சார்பிலும் என்னுடைய சார்பிலும் வருக வருக என வரவேற்று, இந்த மாந்தன் மாந்த நேயம் அதனை பற்றி பெரியார் கொண்டிருந்த கருத்து, பெரியார் மற்றவர்களை ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாதியினரை திட்டிக் கொண்டிருப்பவர்கள் என்று அறியாமலேயே சொல்லிக் கொண்டு திரிகின்ற கூட்டத்திற்கு இடையே பெரியார் கொண்டிருந்த மாந்த நேயத்தை பற்றி விரிவாகவும் செறிவாகவும் நம்மிடையே உரையாற்ற வந்துள்ள பெருமகனாரினுடைய உரையை கேட்பதற்கு உங்களைப் போலவே நானும் காத்திருக்கிறேன். மாந்த நேயம் அப்படி என்றால் என்ன என்று சொல்லும் போதே திருக்குறளார் முனுசாமி சொல்லுவார், இந்த ஒரு பறவைக்கும் ஒரு விலங்குக்கும் ஆறு அறிவு படைத்த மாந்தனுக்கும் உள்ள வேறுபாடு என்னவெனில், அதோ போகிறார் என் சித்தப்பா, அதோ போகிறார் என் பெரியப்பா, அதோ போகிறார் அவர்தான் என் மாமா என்றெல்லாம் உறவு முறை சொல்லக்கூடிய அளவிற்கு வளர்ந்து நிற்பவன் மாந்தன். உறவு சங்கிலிகளால் தன்னை பிணைத்துக் கொள்பவன் மாந்தன். நேயத்தை காட்ட வேண்டியது அறிந்தவன் அறியாதவன் என்று எவர் பொருட்டும் ராமலிங்க அடிகள் சொல்லுவது போல மாந்த நேயத்தை கடைபிடிக்க வேண்டிய ஒரு தேவை எல்லா மாந்தர்களுக்கும் பொதுவானதுதான். இன்னார் இனியார் என்று பார்த்து அவர்களுக்கு அருள வேண்டியது இல்லை, நன்மை செய்ய வேண்டியது இல்லை. எவர் பொருட்டும் நன்மை செய்திடல் வேண்டும் என்று திருவள்ளுவ பெருமகனார் சொல்லுவது போல, அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். அந்த மக்கட்பண்பு என்பதுதான் ஒருவன் சாலையிலே அடிபட்டு விழுந்து கிடக்கும் போது தனக்கு அடிபட்டது போல அச்சோ அடடாடா என்று ஓடிச் சென்று உதவக்கூடிய பதமும் அறிவும் பண்பும் வரப்பெற்றவனே மாந்தனாக நீடிக்க முடியும், நிலைக்க முடியும். அல்லாட்டால் அவனை ஏனைய கால்நடையோடு ஒன்றாக சேர்த்து விடுதல் தான் வேண்டும் என்ற பொருள்பட அந்த குறளை யாற்றுள்ளார். அந்த ஒரு குறளிலே மூன்று பொருள்களை தருவதாக வெவ்வேறு திருக்குறள் ஆசிரிய பெருமக்கள் அறிவித்துள்ளனர். இந்த அறம் ஆனது, வாள் ஆனது, கத்தி போன்றது, கொடுவாள் போன்றது, எல்லாமே கூரானவைதான். ஆனால் அந்த கூரான அரிவாளுக்கும் கத்திக்கும் கைப்பிடியாக செயல்படுவது மரம். அந்த மரத்தையே இந்த அரிவாள் கொண்டு வெட்டுகிறது போல அமைந்து விடக்கூடாது என்பதுதான் அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் என்று ஒரு உரையாசிரியர் குறிப்பிடுகிறார். மற்றொரு உரை ஆசிரியரோ ஒரு மரமானது சாலையில் உள்ள மரமோ அல்லது வீட்டில் வளர்க்கின்ற மரமோ அதனை நாடி வருவோர்க்கு அனைத்தையும் தன்னிடம் உள்ள அனைத்தையும் பாகுபாடின்றி வழங்கக்கூடிய பண்பினை பெற்றிருக்கின்றது. நிழலை தரும், இலையை தரும், காயை தரும், கனியை தரும், மரப்பட்டையை தரும், வேறாக மூலிகையை தரக்கூடிய அளவிலே அந்த மரமானது அமைந்திருக்கிறது. ஏனெனில் தன்னை நாடி வருவோர்க்கு மட்டுமே உதவி செய்யக்கூடிய வகையில் அது ஒரு நிலைத்திணை. ஒரே இடத்தில் இருக்கத்தான் முடியும், ஓடிச் சென்று உதவிட முடியாது. ஆனால் இந்த ஒரு மாந்தன் ஒருவனுக்கு உதவி தேவைப்படும் போது கண்ணால் கண்ட அளவிலே அவன் நம்மிடம் உதவி கேட்டால் உதவிடலாம் என்று எண்ணம் கொள்ளாமல் ஓடிச் சென்று உதவிடும் வகையில் அவனுக்கு இரு கால்கள் உள்ளன என்பதுதான் கால்நடைக்கும் மாந்தனுக்கும் உள்ள வேறுபாடு என்று மற்றொரு உரையாசிரியர் பெருமகனார் குறிப்பிடுகிறார். இதற்கும் மேலாக மற்றொன்று, ஏன் வள்ளுவர் மரத்தை இழித்து பேசுகிறாரா குறிப்பிடுகிறாரா என்ற அளவிலே நோக்கும்போது, மரமானது மற்றவர்களுக்கு இவ்வாறு எல்லா வகையிலும் உதவிடும் போதிலும் உதவிட்ட போதிலும் ஒன்றே ஒன்று, தன் இனத்தை சார்ந்த மற்ற மரங்களை வளர விடாமல் தன் நிழலினால் அதனை கெடுத்துவிடும் என்ற அடிப்படையிலே மாந்தனாக பிறந்த ஒவ்வொருவனும் தன்னொத்த அடுத்த மாந்தனை காப்பதற்கும் வளர்ப்பதற்கும் பேணுவதற்கும் தன்னால் ஆன முயற்சிகள் அனைத்தையும் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே இந்த முப்பொருள் பட திருக்குறளிலே இந்த குறளை திருவள்ளுவர் பயன்படுத்துகிறார் என்பதையெல்லாம் குறிப்பிட, எனவே திருவள்ளுவர் குறிப்பிட்ட இந்த மாந்த நேயத்தை பற்றியும் பெரியாரை பற்றியும் பிணைத்து காட்டி நமக்கு மட்டும் அல்லாமல் வழியிலே வெளி செல்லுகின்ற பெருமக்களும் கேட்டு பெரிதுய்க்குமாறு ஏற்ற வகையிலே சிறப்புரையாற்ற புலவர் வெற்றியழகன் ஐயா அவர்களை அழைப்பதோடு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.